இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பெருங்களத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலோடைய தல வரலாறு என்ன, அம்மன் நிகழ்த்திருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன என்பதை கேட்டு பார்த்து வரலாம் வாங்க. ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோங்க. அம்மனுக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும் காத்துட்டு இருக்கு. முதல்ல அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நாயகி நீ என்னை மறவாயம்மா. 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 நானுந்தன் நடிமை கண் பாரம்மா. நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தன் நடிமை கண் பாரம்மா. நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தன் நடிமை கண்பார் அம்மா நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தன் நடிமை கண்பார் அம்மா நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுந்தன் நடிமை கண்பார் அம்மா நாயகி நீ ஜெகநாயகி நீ மிருகநாயகி நீ என்னை மறவாய் அம்மா. அம்மா. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தென் தாபம் தவிர்ப்பாயே அம்மா. தாயாகி வந்தன் தாபம் தவிர்ப்பாயே. தாயாகி வந்தன் தாபம் தவிர்ப்பாயே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. தயாபரியே உந்தன் சரணாம்புஜம் கதியே. நாயகி நீ என்னை மறவாயம்மா. நானுதல் நடிமை கள்பாரம்மா நாயகி நீ ஜெகநாயகி நீ மிருகநாயகி நீ என்னை மறவாயம்மா. அம்மா.
மோகன முரளியின் சோதரியே, மோகன முரளியின் சோதரியே, மோகன முரளியின் சோதரியே, மனதாபம் தவிர்த்தெம்மையாளும் அம்மா மோகன.
ஸ்ரீ கருமாரி அம்மனுடைய வரலாறு புராணங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, karumari amman ஒரு சாதாரண பெண்ணா அவதாரம் எடுத்து சூரியலோகத்துக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா சூரிய பகவான் அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்துட்டு நீங்க எப்படி சூரியலோகத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தி பேசிடுவாரு. அதனால கோவமடைஞ்ச karumari amman, நீங்க வந்து ஒளி பிரகாசமா இருக்கிறதுனால இவ்வளோ ஆவேசமா பேசிட்டீங்க, உங்களுடைய ஒளி மங்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறாங்க. அதனால சூரிய பகவானுடைய ஒளி வந்து மங்கி போயிடும், உலகமே வந்து இருண்டு போயிடும். அதுக்கப்புறமா சூரிய பகவான் அவர்கள் அந்த பெண்மணியிடம் போயிட்டு நீங்க யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியான karumari amman வந்து தன்னுடைய சுயரூபத்தை காமிக்கிறாங்க. தன்னுடைய தவறை உணர்ந்த சூரிய பகவான் அவர்கள் மண்டியிட்டு அம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. கருமாரி அம்மனாவே கருணை உள்ளம் கொண்டவங்க, அதனால சூரிய பகவானை மன்னிச்சு விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம புரட்டாசி பங்குனி என்ற 2 மாதத்துல ஒரு குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் சூரிய ஒளி வந்து அம்மன் மீது விழற மாதிரி வரத்தை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையினாலே அது வந்து சூரியனுக்கு உகந்த நாளா இருக்கும்படியான வரத்தையும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. இப்ப நாம் கருமாரி அம்மனுடைய செவி வழி கதையை கேட்கலாம். அலமேலு என்ற பெண்மணி வந்து வயல்வெளிகள்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு கருமையான நாகம் வந்து அவங்கள தீண்டிடும், அவங்களும் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து இறுதி சடங்கை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு பெரியவர் மேல சாமி வந்து அவர் குறி சொல்ல ஆரம்பிப்பாரு. அந்த பெண் வந்து சாகல, உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அது எப்படி சாமி அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெண்ணுடைய வாயில கூழ கரைச்சி ஊத்துங்க, அந்த பெண் வந்து உயிர் தெழுந்து வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னபடியே வந்து ஊர் மக்கள் எல்லாரும் கூழ கரைச்சி அந்த பெண்ணுடைய வாயில ஊத்துவாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணியும் உயிர் தெழுந்து வருவாங்க. அப்ப வந்து அந்த பெண் மேல சாமி வந்துடும். அந்த சாமி வந்ததுக்கு அப்புறமா அந்த சாமி குறி சொல்ல ஆரம்பிக்கும். இந்த பெண்ணுடைய வம்சாவழியில 21 தலைமுறை வரைக்குமே நான் வந்து குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும். அது மட்டும் இல்லாம என்னுடைய கடவுளுடைய ஆணைப்படி வந்து நான் வந்து குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுவோம். இதுதான் வந்து செவி வழி கதையா வந்து சொல்லப்படுது.
ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் கோயிலுக்கு தினம்தோறும் வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதமான மாற்றத்தை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ராஜேந்திரன். நான் இந்த பெருங்களத்தூரில் தான் 10 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து போயின்னு இருக்கிறேன். என்னுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி என் உடம்புல இருக்கிற நோய் வியாதி எல்லாமே நீங்கணும். என் கண் பார்வையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். என் தொழில் வியாபார விஷயமாகவும் பேசிக்கிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்குது.
என் பேர் அனுசுயா. நாங்கள் இந்த ஊரில் வந்து 30 வருஷத்துக்கு மேலே இருக்கோம். வந்ததில் முதல்ல இருந்தே இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். என்னென்னு சொன்னீங்கன்னா, இது சுயம்பு அம்மன், மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்ம என்ன இது பண்ணுறோமோ வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கும். நம்மோட இதுக்கு வந்து அம்மன் எப்போவுமே குறை வச்சதுன்றதே கிடையவே கிடையாது. நல்ல ஒரு இதுவாக இருப்பாங்க. அப்புறம் அதே போல் இதுவும் பார்த்திங்கன்னா சரி, முருகரும் சரி, அந்த இதுவுமே வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அம்மன் வந்து நம்ம என்ன நினச்சிட்டு வேண்டுதல் நடத்தினாலும் அது நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க. மிக சிறப்பாகவும் இங்கே பார்த்திங்கன்னா அமாவாசை போது ஊஞ்சல் விழா நடக்கும். பௌர்ணமி போதும் அதே போல் ஊஞ்சல் விழா நடத்துகிறாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் வருது இல்லைங்களா, மே சித்திரையில் ஆரம்பிச்சிருவாங்க கொடி ஏற்றிட்டு. அதுக்கப்புறமா திருவிழா இது நடந்துக்கிட்டே இருக்கும். இடையில் வந்து மகாபாரதம் சொற்பொழிவு நடக்கும். சாயங்காலம் வந்து பிரசங்கம் சொல்லுவாங்க. நைட் வந்து கூத்து நடக்கும். அந்த மாதிரி இதுவும் சிறந்த இதுவாக நடத்தி மகாபாரதம் நடத்தி கடைசி நாள் வந்து அந்த அர்ஜுனர் தவசு, அதுக்கப்புறமா வந்து இது பண்ணுறது, போரெலாம் முடித்து தீமிதி, கடைசி நாள் அன்னைக்கு வந்து தீமிதி நடக்கும். அம்மன் நிறைய பேர் அதை தன்னோட வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கணக்கானவர் வந்து அதில் இது பண்ணுவாங்க. காலையிலேயே அந்த காப்பு கட்டுறது, அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் 10 நாள் முன்னே இருந்தே காப்பு கட்டிட்டு வந்து போயிட்டு விரதெல்லாம் இருப்பாங்க. இருந்து தீமிதி அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரையிலும் இங்கேயே தான் இருப்பாங்க. இருந்து அந்த தீமிதி முடிகிற வரையில் இருந்து எல்லா இதுவும் முடிச்சுட்டு போவாங்க. அவங்கவுங்களோட இதுவும் நல்லபடியாக நடக்கும். அந்த சந்தோஷத்தில் அடுத்தடுத்து அடுத்த வருஷமும் நம்ம வரணும் செய்யணுன்ற அந்த ஒரு இதோடு செய்வாங்க. நல்ல ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். எங்கள் பையனுக்கு பார்த்திங்கன்னா 98ல் வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இதுவாச்சு. அப்போ வந்து 2 வருஷ காலம் வரையில் நடக்க, முதல்ல ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போவும் சரியாக இது ஆகலை. ரெண்டாவது மறுபடியும் அப்புறம் 3 தடவை ஆப்ரேஷன் பண்ண கடைசி மெத்தடில் வந்து இதால் முடியணும், அப்படி இல்லைன்னா ஒன்று அப்போவும் நம்ம அம்மன்கிட்ட வேண்டி நல்லபடியாக இதாகி வரணும் அப்படின்னு சொல்லும்போது அது போல் 2000ல் நடக்க ஆரம்பித்து இப்போ நல்லபடியாக சாதாரணமாக போக வர வேலைக்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு எல்லா இதுவுமே நல்லபடியாக.
நான் 24 வருஷமாக இங்கே வரேன்.
இந்த அம்மனோட சக்தி அளவுக்கு மிஞ்சியது. நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக தெய்வம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் தீர்த்து வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலில் எல்லாமே சிறப்பாக பண்ணின்னு இருக்காங்க. எங்களுக்கு நல்லதே நடக்குது எல்லாமே. ஊஞ்சல் சேவை, தீ மிதிப்பு எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே. என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டேன். கண்டிப்பாக நல்லபடியாக நடத்தி வச்சாங்க. அது கல்யாணம் சரியாக அமையாமல் இருந்தது. நல்லபடியாக அமைஞ்சு இது நல்லபடியாக நடந்தது. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அபரஞ்சி. நான் இங்கே வந்து 21 வருஷம் ஆகுது. இந்த அம்மாவை வேண்டிக்கின்னு நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. நோவு நொடியில் அது நல்லா தான் இருக்கிறோம். இந்த அம்மா நல்லா தான் வச்சுருக்கணும். இதுக்கு மட்டும் இந்த அம்மா அருளால் தான் நாங்களும் அன்னாடிக்கும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வரோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பச்சையம்மாப்பா. இந்த கோயிலை வந்து 5 வருஷத்துக்கு வந்து இருக்கிறேன். நான் வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கா ஆத்தா. குழந்த இல்லாமல் 5 வருஷமாக இருந்து எனக்கு பிறந்திருக்குது. அந்த வேண்டுதலை நிறைவேற்றிருக்கா. எந்த குறையும் இல்லை. சாமி நல்லபடியாக வேண்டிக்கிறோம். எல்லாம் பார்த்து கும்பிட்றோம். நாங்கள் 5 வருஷமாக கோயிலை பார்த்துக்கிறோம்பா.
என் பேர் சக்திவேலு. இந்த கோயிலுக்கு நாங்கள் ஒரு 5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து சாமி கும்பிட்டா நாங்கள் வேண்டுறது நிறைவேறுது. ஒரே மாதத்துல நிறைவேறிடுது. சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு சிறப்பு சாமான்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. நீங்கள் நினச்சது காரியங்கள் நடக்கும்.
ஸ்ரீதேவி karumariamman யாகஜனனி அம்மன் கோயில். இந்த கோயில் பல முறை வந்திருக்கேன் நான். பல சிறப்புகளும் நடந்திருக்கு. வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் அம்மன். அப்புறம் இங்கே வந்து அம்மன் திருவிழாக்கள் நடைபெறும் சித்திரை மாதம், அப்புறம் பங்குனி ஊத்தி எல்லா அம்மன் கொஞ்சம், அப்புறம் இந்த சஷ்டிக்கு 6 நாள் பூஜையும் இங்கு தொடர்ந்து நடந்திருக்கும். அப்புறம் இங்கே அமாவாசை அன்று ஊஞ்சல் சேவையும் பௌர்ணமி அன்று ஊஞ்சல் சேவையும் நடைபெறும். மிக சிறப்பாக நடைபெறும். எல்லாருக்கும் பிரசாதமும் வழங்கப்படும். நான் வந்து வீடு கட்டணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். அமையணும்னு வேண்டிட்டேன், நன்றாக நடந்தது.
ஸ்ரீ மகாதேவி கருமாரி யாகஜனனி அம்மன் திருக்கோயில 1928ல இருந்தே அம்மனுக்கான அபிஷேகங்களும் பூஜைகளும் நடந்துட்டு வருது. ஆனா இதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அம்மன் வந்து தோன்றியிருக்காங்க. அம்மனை வந்து வழிபட்டுட்டு வராங்க. ஆனா அம்மன் எந்த காலத்துல தோன்றுறாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பான காலம் வந்து எந்த இடத்துலயும் குறிப்பிடப்படல.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் 2 நாகங்கள் இருக்கு. கருப்பு நாகம், அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நாகம். 2 நாகங்களும் வெவ்வேறு சூழ்நிலையில வந்து வெளியே வரும். குறிப்பா வந்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அம்மன் கிட்ட வேண்டும் போது கருப்பு நாகம் வெளியே வந்தா நம்மளுடைய கஷ்டம் தீரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை உள்ளவங்க, நோய் நொடி உள்ளவங்க அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது தீரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா karumari amman, யாகஜனனி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு 2 அம்மன்கள் இங்க இருக்காங்க. கருமாரி, மாரி என்றால் மழை, கருமாரி என்றால் கருமையான மேகம் என்று பொருள் கொள்ளலாம். கா என்றால் பிரம்மதேவனையும், ரு என்றால் ருத்திரனையும், மா என்றால் பெருமாளையும், ரி என்றால்